வணக்கம். விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். தமிழர்களின் பெயர்களுக்கு பின்னால் சாதி பட்டத்தை போடுகிற பழக்கம் எப்படி வந்தது? சங்ககால தமிழர்களிடம் இந்த பழக்கம் இருந்திருக்கிறதா? நிச்சயமாக இல்லை. முகநூலில் ஒரு ஆழமான கருத்தை ஒரு தோழர் பதிவிட்டிருக்கிறார். சங்ககால பெயரில் நானூற்றி எழுபத்தி மூன்று பேர் கிடைத்தது. அதில் ஒரு பேர் கூட தனக்கு பின்னால் வன்னியர், தேவர், கவுண்டர், ஐயர், ஐயங்கார், சாஸ்திரி என்று போட்டுக் கொண்டிருக்கவில்லை. சங்கம் மருவிய காலங்களிலும் இலக்கியங்களையும் இலக்கணங்களையும் படைத்த பல புலவர் பெருமக்கள் தங்கள் பெயருக்கு பின்னால் சாதி பெயர்களை போட்டுக்கொள்ளவில்லை. கண்ணங்கூத்தனார், கண்ணன் சேந்தனார், கனி மேதாவியார், கனி மேதையார், கபிலர், காரியாசான், திருவள்ளுவர், நல்லாதனார் என்று இலக்கிய இலக்கணம் படைத்தவர்கள் சாதி பெயர்களை போட்டுக்கொள்ளவில்லை. அன்னும் பூதஞ்சேந்தனார், பொய்கையார், மாறன் பொறையனார், முள்ளியார், முன்றுரையனார், மூவாதியர், விளம்பிநாகனார் என்று எந்த புலவர்களும் வெறும் இலக்கிய இலக்கணம் படைத்தவர்கள் சாதி பெயர்களை போட்டுக்கொள்ளவில்லை. அதற்கு பிறகு பக்தி இலக்கிய காலத்தில் தேடி பார்த்தாலும் அங்கும் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், அப்பர், சம்பந்தர், சுந்தரன் என்றே பெயர்கள் இருக்கின்றனவே தவிர ஜாதி பெயர்கள் ஒட்டிக்கொள்ளவில்லை. பின் எப்படி ஜாதி வந்தது? வர்ணாசிரமத்தை பார்ப்பனியம் திணித்தது. வர்ணாசிரமம் பிறகு ஜாதிய கட்டமைப்பாக பார்ப்பனியம் மாற்றியது. தொழில் அடிப்படையில் இருந்த சமூகத்தை பிறகு பிறப்பின் அடிப்படையில் தொழிலாக மாற்றியது. அதற்கு பின்னால் தொழிலின் அடிப்படையில் ஜாதிகள் நிர்ணயிக்கப்பட்டது. ஜாதியின் அடிப்படையில் தொழில்கள் மாறிப்போன பிறகு ஜாதி பெயர் ஒட்டப்பட்டு வந்தது. இதுதான் சமூக நிலை. நன்றி, வணக்கம்.